ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு புஸ்தகத்தினுடைய 2ஆம் அதிகாரத்திலே 15ஆம் வசனத்தை தியானிக்கிறோம். ஏரோதின் மரணப்பரியந்தம் அங்கே இருந்தான். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏரோது ராஜா கொலை செய்து விடாதபடிக்கு தப்புவிக்க வேண்டும் என்று யோசேப்பின் சொப்பனத்திலே நீ குழந்தையையும் மனைவியும் அழைத்து கொண்டு எகிப்திலே போய் நான் சொல்லும் மட்டும் அங்கே நீ இரு என்று சொன்னவர், ஏரோது மரணமடைந்த பிறகு எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று சொல்கிறார். இது ஓசியா தீர்க்கதரிசியின் மூலமாக உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக இப்படி நடந்தது என்பதை ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் 11ஆம் அதிகாரத்தில் முதலாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. இஸ்ரவேல் இளைஞனாயிருந்தபோது நான் அவனை நேசித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன். இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எகிப்திலிருந்து மீண்டும் அழைக்கப்பட்டார். இந்த தீர்க்க தரிசன வசனத்தை குறித்து அநேக விளக்க உரைகள், அநேக வேத வல்லுநர்கள் சொல்லுகிறதாவது, இந்த ஒரே தீர்க்க தரிசன வசனத்திலே இரண்டு தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறின என்று சொன்னார்கள். தீர்க்க தரிசனம் என்பது நடக்கப் போவதை முன்னறிவிப்பது தான் தீர்க்க தரிசனம். ஆகவே இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தையாக இருக்கும்போது எகிப்துக்கு செல்வார். அங்கே ஏரோது மறைந்த பிறகு இளைஞனாக இருந்தபோது திரும்பி வருகிறார். ஆகவே இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலை முன்குறித்து யோசியா தீர்க்கதரிசியால் சொல்லப்பட்டது. ஆனால் என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று ஒன்றை வைத்து இரண்டு தீர்க்க தரிசனங்கள் இந்த வசனத்திலே நிறைவேறின என்று அநேகர் சொல்லுகிறார்கள். ஒன்று இயேசு கிறிஸ்து, இன்னொன்று இஸ்ரவேலர்கள் எகிப்து தேசத்திலே அடிமைப்பட்டு கிடந்தபோது மோசேயை கொண்டு ஆண்டவர் மீட்டு கொண்டு வந்ததை, அப்பொழுது மோசே பார்வோனிடம் இஸ்ரவேலரை குறித்து சொல்ல சொன்ன வார்த்தையை தான் யாத்திராகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது நீ பார்வோனோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்டபுத்திரன். ஆகவே இந்த தீர்க்க தரிசனம் என்பது நிறைவேறின ஒன்றை நிறைவேறப் போவதாக தீர்க்க தரிசனம் சொல்ல முடியாது. ஓசியாவின் காலம் கிமு 760இலிருந்து கிமு 700ஆம் ஆண்டு காலம். ஆனால் யாத்திராகமம் நடந்த காலம் கிமு 1600இலிருந்து கிமு 1300க்குள்ளாக நடந்த காலம். ஒரு 40 ஆண்டு காலம் நடைபெற்ற காலம். அதை குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் 1460 கிமு 1460இலிருந்து கிமு 1410, சிலர் கிமு 1659இலிருந்து கிமு 1619 என்று சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே தீர்க்க தரிசனமாக நடந்ததை சொல்வதை இரண்டு தீர்க்க தரிசனம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்று விளக்க உரையாக ஏற்றுக்கொள்ளலாம். அந்த விளக்கத்தை வைத்து இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கலாம். அங்கே இஸ்ரவேல் என்னுடைய குமாரன் என்று சொல்லப்படுகின்றது, என் சேஷ்டபுத்திரன் என்று அழைக்கப்படுகின்றது. கடந்த காலத்தில் நடந்ததை நிகழ்காலத்தில் தீர்க்க தரிசனமாக உரைக்க முடியாது. நிகழ்காலத்தில் நாம் சொல்லப்போகிற தீர்க்க தரிசனம் வருங்காலத்திலே நிறைவேறுவதைத்தான் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்படும். ஆனாலும் தேவன் தன்னுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேலரை தன்னுடைய பிள்ளைகளாக நடத்தினார் என்பதை அந்த நாளில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்து இன்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட யாவரையும் தம் பிள்ளைகளாக ஆசீர்வதித்திருக்கிறார் என்பது நிதர்சனமான மெய்யான உண்மை. ஆகவே இன்றைக்கு இந்த 15ஆம் வசனம் தீர்க்கதரிசியின் மூலமாய் நிறைவேறுவது எது என்பதை இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தினார். ஆகவே இன்றைக்கு தீர்க்க தரிசனத்தை குறித்து கர்த்தர் மிக தெளிவாக நம்மிடத்திலே பேசினார். இதற்காக கர்த்தருக்கு சோத்திரம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் முற்கும் உடையவரே, கர்த்தர் நல்லவர், வல்லவர். இன்னும் அநேக தீர்க்க தரிசனங்களை முத்திரைத்து வைத்திருக்கிறீர். வருங்காலத்தில் அவைகளை உம்முடைய வருகையின் போது அந்த முத்திரைப்புகள் எக்காலம் ஊதப்போது உடைக்கப்படும் என்பதை நீர் வெளிப்படுத்தியிருக்கிறீர். ஓமையினால் என் வாய்களை திறப்பேன் என்றபடி தீர்க்க தரிசனங்களை ஓமைகளால் இன்றைக்கு சொல்லியிருக்கிறீர். பூர்வ காலத்து மறைப்பொருள்களை வெளிப்படுத்துவேன் என்றபடி நீர் வருங்காலத்தில் அதை வெளிப்படுத்தப் போவதற்காக சோத்திரம். கர்த்தர் தாமே அதுவரையிலும் கர்த்தர் எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் குத்தமற்றதாக காக்கும்படி உம்முடைய குமாரனாக எங்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.